சத்தமே கேட்கல.
ஆ, போடுங்க போடுங்க.
கொஞ்ச நேரம் வை, இந்த வெக்கையில வை. எடு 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 எடு.
எல்லாத்தையுமா?
எல்லாத்தையும் போடணும், எல்லாத்தையும் போடணும். அப்படியே குக்கரை வச்சுன்னா அது உள்ளே கொஞ்ச
உன் ஃபோனில் இருந்து தான் ஏற்றணும் சார்.
நான் மாமாட்ட சொன்னேன். அப்படியா? சரி, அப்போ சாப்பிட வந்துடலாமா? சாப்பிட வந்துடலாமா?
ஃபாதர், நமக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
பரவாயில்ல டேவிட், ஒரு உருண்டை அப்படியே உள்ள இருக்கு டக்குன்னு.
இல்லை ஃபாதர், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
அதாவது இப்போ நாங்க வச்சோன்னு இனிப்பாத்தான் இருக்கும்.
நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா மந்திரிச்சிட்டா நாங்கள் பொங்கல் சாப்பிட்றலாம்.
அது பிறகு வர சாப்பிடும் போது பார்க்கணும்.
10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம் ஃபாதர். சரி ஃபாதர், ஓகே.
ஆமா.
இல்லை எப்படி இருக்க? நீ மட்டும் தான் வந்திருக்கியா? உன் பிள்ளை கொண்டு வந்திருக்கியா?
ஒரு கிலோ மண்டெல்லாம் போடுங்க, இல்லைன்னா சீனியை போடுங்க.
அந்த பார்த்தீங்களா என்ன சொன்ன?
பாதுகாவலராக கோடி அற்புத புனித அந்தோணியாரை தந்து அவருடைய பரிந்துரையின் வழியாக நம்முடைய அன்றாட வாழ்வினை அவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் வாழக்கூடிய இந்த ஊரினுடைய ஒரு பிரதான ஒரு பணியாக தாத்தா பாட்டி அவங்க முந்தின காலம் தொடங்கி பல ஆண்டுகள் ஒரு பிரதான பணியாக இருக்கக்கூடியது விவசாயம், விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்பு மற்ற அனைத்துமே. இந்த நாளிலே நம் தமிழ் இனத்தோடு இணைந்து நம் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாட்டை நினைவு கூர்ந்தவர்களாக இதோ நிலத்திற்கும் நிலத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நிலத்தின் விளைச்சலுக்கும் நன்றி செலுத்தி உழைக்கக்கூடிய வல்லமையை தந்த இறைவனுக்கு, இந்த விவசாயத்தை தொடர்ந்து எடுத்து நடத்த வேண்டும் என்ற மன உறுதியை தந்த இறைவனுக்கு, உடனிருந்து காத்து வழிநடத்தக்கூடிய இறைவனுக்கு, பாதுகாவலருடைய பரிந்துரையின் வழியாக நலன்களையும் ஆசீர்வாதத்தையும் தொடர்ந்து பொழிந்து வரக்கூடிய இறைவனுக்கு நன்றி செலுத்தி மன்றாடுவோம். இது பூமியில் உள்ள அனைத்தும் அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. அவருடைய அருளாலும் ஆசியுமாலுமே நம்ம அனைத்தையும் பெற்றுக் கொள்கின்றோம். எனவே நன்றி நிறைந்த உள்ளத்தோடு திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம்.
பதிலுரை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
தாம் ஒருவராய் மாபெரும் அரும் செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள். பகலை ஆள்வதற்கென கதிரவனை உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
நீங்களும் அப்படி அப்படி முன்னாடி போயிடலாமா?
ஏனெனில் அவர் இரவை ஆள்வதற்கென நிலவையும் விண்மீன்களையும் உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
நீங்கள் எல்லாரும் அப்படியே அந்த கேப்பை ஃபில் பண்ணுங்க. மைனி அப்படியே.
தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நம் எதிரிகளிலிருந்து நம்மை விடுவித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். உடல் கொண்ட அனைத்திற்கும் உணவூட்டுபவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு நிமிடம் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இறைவன் படைத்த படைப்புகள் அனைத்துமே மனிதனுக்கு இந்த நாள் வரையும் பயனுள்ளதாக இருக்கின்றது. அதிகாலையிலே கிழக்கிலே தோன்றக்கூடிய சூரியனில் தொடங்கி ஒரு நாளிலே நாம் உயிருள்ளவர்களாக வாழ காற்றை கொடுக்கக்கூடிய மரம் செடிகள் வரை அனைத்துமே தனக்கென்று பணித்த பணிகளை சிறப்பாக செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றது. நம்மையும் நலமோடு வாழச் செய்து கொண்டிருக்கின்றது.
நம்முடைய வாழ்வு இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணுக்கு சொந்தமான கடவுளுக்கும் ஏற்ற ஒரு வாழ்வாக இருக்கின்றதா? இந்த மண்ணையும் இந்த மண்ணை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களையும் காக்கக்கூடியவர்களாக மனிதன் ஆகிய நாம் இருக்கின்றோமா? படைப்புகள் அனைத்தையுமே இறைவன் மனிதனுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து இதை அனைத்தையும் ஆண்டு காத்து வழிநடத்து என்ற ஒரு கட்டளையை, ஒரு படிப்பினை நமக்கு விடுத்திருக்கின்றார். உண்மையிலே இயற்கையை காக்கக்கூடிய மனிதர்களாக, இயற்கையை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக, இயற்கைக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் கொண்ட மனிதர்களாக நாம் இருக்கின்றோமா என இந்த நன்னாளிலே நாம் எண்ணி பார்ப்போம். இறைவனை தேடி, இவருடைய ஆசீர்வாதத்தை தேடி ஆலயத்திற்கு செல்லக்கூடிய நாம், எங்கும் இறைந்திருக்கக்கூடிய இறைவன் இயற்கையிலும் இருக்கின்றார், இயற்கையின் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கின்றார் என்பதை உணர்ந்து விவசாயத்தை இன்னும் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்லவும், நம்மை சூழ்ந்து வாழக்கூடிய மரம், செடி, உயிரினங்களை நேசிக்கவும், அவற்றை இன்னும் அதிகம் அதிகமாய் நம் மத்தியிலே வளர்த்தெடுக்கவும் இறைவன் நல்ல ஒரு புரிதலை, மனதினை இந்த நன்னாளிலே நமக்கு தந்திரும்பாறு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மன்றாடுவோம். இயற்கை தன்னிலை மாறாமல் இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் சிறப்புக்குரியதாக, ஆரோக்கியம் மிகுந்ததாக மாறும். தாயும் தந்தையுமாக இருந்த எங்களை காத்து வழிநடத்தக்கூடிய அன்பு இறைவா, நன்றியின் விழாவாம், மகிழ்வின் விழாவாம், இயற்கையின் விழாவாம் இந்த பொங்கல் திருநாளிலே பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் அனைத்தையும் நினைவு கூர்ந்தவர்களாக, இயற்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக இதோ நன்றி நிறைந்த உள்ளத்தோடு பாதுகாவலர் முன்னிலையில் நாங்கள் இட்ட இந்த பொங்கலை நிறைவாக ஆசீர்வதியும். பொங்கி வந்த இந்த பொங்கல் உமது அருள் எங்களோடு இருக்கின்றது, உம்முடைய ஆசிர் எங்களோடு இருக்கின்றது. செய்யக்கூடிய விவசாயம், விவசாயம் சார்ந்த அனைத்து முயற்சிகளிலும் உம்முடைய அருள் எங்களுக்கு காவலாக இருக்கிறது என்பதை உணரச் செய்திருக்கின்றது. இதோ பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த பொங்கல் உம்முடைய ஆசீர்வாதத்தை உடலுக்கும் உள்ளத்திற்கும் தந்து காத்து வழிநடத்துவதாக. விவசாயத்தின் முக்கியத்துவத்தை, உழைப்பின் முக்கியத்துவத்தை நாங்கள் பகிரக்கூடிய இந்த பொங்கல் எங்களை உணரச் செய்வதாக. நல்ல ஒரு இயற்கை சூழலை இந்த கிராமத்திலே தந்திருக்க நமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த சூழலை காக்கக்கூடிய நல்ல ஒரு காவலர்களாக, மனிதர்களாக நாங்கள் வாழ வளர எங்களுக்கு துணை செய்யும். எங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையும் இயற்கையினுடைய முக்கியத்துவத்தையும் விவசாயத்தினுடைய தேவையையும் உணர்ந்து நல்ல ஒரு தலைமுறைகளாக உருவெடுக்க ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதியும். தொடர்ந்து உம்முடைய அருளும் ஆசீரும் ஆற்றலும் வல்லமையும் பாதுகாவலர் கோடி அற்புத புனித அந்தோணியார் வழியாக எங்களோடும் எங்களுடைய குடும்பத்தாரோடும் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளோடும் நிறைவாக இருந்து எங்களை காத்து வழி நடத்தட்டும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம் பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியோட அருளும் ஆசீரும் புனித அந்தோணியாருடைய பரிந்துரையும் நம்மோடு குடும்பத்தாரோடும் விவசாயத்தோடும் இயற்கையோடும் நிறைவாக தங்கியிருந்து நம்மை காத்து வழிநடத்துவதாக. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை, நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை. வானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வல்லவர் தூய பரலோக மாதாவே, புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, புனித தேவ சகாயமே, இறைவன் எல்லா புனிதரே புனிதர்களே, தந்தை மகன் தூய ஆவியானவர் பெயராலே. இன்னைக்கு எல்லாரும் ஸ்டேட்டஸ் இதானா?